மொஹிந்தர் அமர்நாத் நல்ல ஞாபகம் இருக்கு. எயிட்டி டூ எயிட்டி த்ரீல கம்பேக்ல வந்து பாகிஸ்தான் வெஸ்ட் இண்டீஸோட சேர்த்து பத்து பதினொன்னு டெஸ்ட்ல ஆறு செஞ்சுரி அடிச்சார் மொஹிந்தர் அமர்நாத். அதே எயிட்டி த்ரீ நவம்பர்ல வராங்க. இதே மொஹிந்தர் அமர்நாத் அஞ்சு ஆறு cipher in row against West Indies Indian கண்டிஷன்ஸ்ல ரன்னை வந்து காசு கொடுத்து கூட வாங்க முடியாத அளவுக்கு புவர் ஃபார்ம் என்டியூர் பண்ணார். Shubman Gill பேட்டிங்கை பிடிக்கலன்னா அவங்களுக்கு ஏதோ சம் பர்சனலாக ஏதாவது பிரச்சனை இருக்கணும். சுப்மனோட கிரிக்கெட்டை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்க முடியாது அவங்களுக்கு. சுப்மன் Gill கொஸ்டின் பண்ணாங்கன்னா பேஸ் அட்டாக் ஒரு மாதிரி வாப்லியா இருக்குது. ஷாமியும் இப்பதான் வராரு. ஹர்ஷ்தீப் நீங்க சொன்ன மாதிரி நிறைய கேம் ஆடல, ஒன் டேல இறக்கி விட்டுருக்காங்க. சிராஜ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், ஒன் டேல நிறைய எடுத்த பிளேயர் இப்ப நீக்கி இருக்காங்க டீமை விட்டு. Rana of course eager young debutant இப்பதான் வந்து அந்த லெவலுக்குள்ளேயே வராரு. நான் நினைக்கிறேன் பேஸ்ல நிறைய டிங்கர் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பின்ன பொறுத்தவரை ஜடேஜா குவாலிட்டியா போடுற ஒரு காயின்ல போட்டு அடிச்சு கீஷன் இருக்காரு. Axar நான் சொன்ன மாதிரி பேட்டிங் இருக்கு, போலிங்லயும் ஒரு ரோல் பிளே பண்றாரு. இல்ல குல்தீப் ஒரு மிஸ்ட்ரி இருக்காரு. வாஷி ஆடாததுனால மேபி ஒரு சென்னை பிளேயர் இன்னொரு சென்னை பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணலாமோன்னு ஒரு நரடல், ஒரு சந்தேகம் இருக்கு டெஃபினட்டா.
வருணை உள்ள எடுத்துட்டு வராங்க அப்படின்னா வாஷியை தான் வந்து டிராப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எவ்வளவு ஸ்பின்னர் எடுத்துன்னு போக போறீங்க? துபாய் பிச் ஒன்றும் பர்டிகுலரா ஸ்பின்னெல்லாம் ஒன்றும் பெருசா ஃபேவர் பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கும் அப்பாற்பட்டு டீம்ல வந்து நாலு ஸ்பின்னர் ஏற்கனவே இருக்காங்க. KL Rahul கொஞ்சம் அண்டர் குக்டா இருக்காரு, கொஞ்சம் வீணா போற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு ஃப்ளோட் பண்ணி ஃப்ளோட் பண்ணி அவர் எல்லா டெஸ்ட் மேட்ச்லயும் சரி, ஒன் டே டி டுவெண்ட்டி எல்லாம் KL Rahul க்கு வந்து ஆட்டம் க்ளோஸ் அது இது இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, டெஃபினட்டா கிடையாது.
வீணா ஆகுறாரா, வீணாக்கப்படுறாரா? KL Rahul நல்ல ஸ்பின்னர், விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான்.
மெயினா நீங்க லெஃப்ட் ஹேண்டர் எடுக்கணுமேன்னு எடுக்கிறது தான் வந்து ஒரு மாதிரி வந்து அது ஒரு சந்தேகம் வரும். ஸோ இது அப்படி ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல.
தேர்டு ஓடிஐல என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும்?
மேபி ஹர்ஷ்தீப்பை ட்ரை பண்ணலாமா என்னன்றது தெரியல. ஏன்னா சாம்பியன் ஸ்குவாட்ல ஏற்கனவே இருக்காரு. சுந்தர் ஒன்றும் பார்க்கவே இல்லை. ஒரு சின்ன கடுகத்தன வரி கூட இருக்கு. ஏன்னா
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England second O D I கம்ப்ளீட்டாக இருக்குது. இன்னொரு தேர்டு ஓடிஐ மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. இந்த ஓடிஐ முடிகிற டுவெல்த் அன்னைக்கே வந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட கன்ஃபர்மேஷன் ஃபிஃப்டி நம்பர் ஸ்குவாடையும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஓவராலாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
யாருமே எதிர்பார்க்கல Rohit Sharma ஒரு செஞ்சுரி, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு செஞ்சுரியை பார்க்குறோம். அவர்கிட்ட நிறையா கேள்விகள் அவர் மேலே இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அட்டகாசமான இன்னிங்ஸு, பட் எதிர்பார்த்து தான். இந்தியன் கண்டிஷன்ஸில் ஒரு பெரிய தாதா பிளேயர் தான். முக்கியமான விஷயம் நேத்திக்கு இந்த டைம் கொஞ்சம் கொடுத்தாரு, ஸ்ட்ரெயிட்டாக ஆடினார். அந்த மாதிரி சர்ஃபேஸில் கட்டாக்கு வந்து ஒரு பெரிய ஆஸ்திரேலியன் பவுன்சி சர்ஃபேஸ் கிடையாது. ஸோ ஒரு புவர் ஃபார்மை என்டியூர் பண்ணுறச்சு இந்த மாதிரி சர்ஃபேஸ்ன்றது வரப்பிரசாதமாக போயிட்டு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் ஆடினார், ஸ்ட்ரெயிட் பிளேடை காமிச்சார். அதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சீசன்டு கேம்பெயினர். இந்த கண்டிஷன்ஸ் நம்ம எவ்வளோ வாட்டி பார்த்துருக்கோம், வேர்ல்ட் கப்பில் பார்த்துருக்கோம். இப்போ ரீசன்ட் பாஸ்டில் தேர்ட்டி செகண்ட் ஹண்ட்ரட். பட் என்னன்னா ஒரு பிளேயர் பொறுத்தவரையிலையும் கண்டிஷன்ஸு, எந்த போலரு எங்க ஆடுறோன்றதெல்லாம் irrelevant. ஆக்சுவலா ஒருத்தர் நல்ல ஃபார்ம்ல இருக்கச்சே எல்லா இடத்துலையும் நல்லா ஆடுவார். அஃப்கோர்ஸ் பவுன்சிங் பால் ஆட தெரியணுன்றது அது டெக்னிக்கல் அந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்கணும் தான். இது எனக்கு மொஹிந்தர் அமர்நாத் நல்ல ஞாபகம் இருக்கு. எயிட்டி டூ எயிட்டி த்ரீல கம்பேக்ல வந்து பாகிஸ்தான் வெஸ்ட் இண்டீஸோட சேர்த்து பத்து பதினொன்று டெஸ்ட்ல ஆறு செஞ்சுரி அடிச்சார் மொஹிந்தர் அமர்நாத். ரொம்ப அட்டகாசமா எழுதியிருப்பான். ஜமைக்கால பேப்பர்லாம் எழுதி கரஸ்பாண்டன்ஸ்லாம் கவர் பண்ணுவாங்க. பிச்சை பெருக்கச்சே மறுநாள் காத்தால கிரவுண்ட்ஸ் வந்து மொஹிந்தரோட பல்லு, ரத்தம், கட் மசில் அது இதெல்லாம் இருக்குன்ற மாதிரி அந்த அளவுக்கு பிளட் அண்ட் கட்ஸ் வாரியர் யாரு? மொஹிந்தர் அமர்நாத். அதே எயிட்டி த்ரீ நவம்பர்ல இங்க வெஸ்ட் இண்டீஸ் வராங்க. வேர்ல்ட் கப் முடிச்சுட்டு இவர் வேர்ல்ட் கப்ல man of the match eighty three நவம்பர்ல வராங்க. இதே மொஹிந்தர் அமர்நாத் அஞ்சு ஆறு cipher in row against West Indies Indian கண்டிஷன்ஸ்ல. அங்க போய் வெஸ்ட் இண்டீஸ்ல அடிச்சு சாச்சு இம்ரான் கான் எதிர்க்க மூணு நூறு அடிச்ச அதே மொஹிந்தர் அமர்நாத் இந்தியன் கண்டிஷன்ஸ்ல அவருக்கு ஆன்சர் எல்லாம் ரன்னை வந்து காசு கொடுத்து கூட வாங்க முடியாத அளவுக்கு புவர் ஃபார்ம் என்டியூர் பண்ணார். ஸோ அதே மாதிரி Rohit Sharma எவ்வளோ மிஸ்ரபிள் ஃபார்மு. நம்ம ஸ்கெப்டிக்ஸாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகே ஒன் டே கேம் தான் அடிச்சாரு, இவங்களோட தான் அடிச்சாருன்ற மாதிரி சொல்லுவாங்க, ஈஸியாக சொல்லுவாங்க, அதை பி லிட்டில் பண்ணுவாங்க. பட் அதுக்கும் அப்பாற்பட்டு சேசிங்கில் ஒரு பயங்கர ப்ரெஷர். அவரும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு அது இது இன்வேசிவ் சோஷியல் மீடியாலாம் உதறி விட்டு ஹெட் அப் சின் அப்னு ஒரு மாதிரி போல்டாக தான் இருக்கார். ஒரு நேச்சுரலாக எஃபர்வசண்டாக இருக்கார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஜோக் அடிச்சுன்னு. ஸோ அட்டகாசமான இன்னிங்ஸ், அவர் நிறைய சக்ஸஸ் கிடைக்கும். இதனால அஃப்கோர்ஸ் அவர் யூகே டூரில் இங்கிலாந்தில் இருக்க போறாரா அதுன்றதெல்லாம் எல்லாமே சாம்பியன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டிசைட் பண்ண. நிறைய கேப் இருக்கு. முக்கியமான விஷயம் இவர் ரெட் ஹாட் ஃபார்ம் வந்தது இந்தியாவுக்கு நல்ல பிரைட் ப்ராஸ்பெக்ட்ஸ் சாம்பியன்ஸ்லன்னு சொல்லலாம்.
அதோட இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச player Shubman Gill back to back ஒரு ஆஃப் செஞ்சுரி.
Shubman Gill பேட்டிங்கை பிடிக்கலன்னா அவங்களுக்கு ஏதோ சம் பர்சனலாக ஏதாவது பிரச்சனை இருக்கணும் சுப்மனோட. அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொல்லணும்னா, நான் இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் ஆடி பார்த்து கர்ண வர்ணனையெல்லாம் பண்ணுறதுனால சொல்கிறேன், கிரிக்கெட்டை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்க முடியாது அவங்களுக்கு. Shubman Gill ல கொஸ்டின் பண்ணாங்கன்னா நோ, அட்டகாசமான player, quality player. Okay, lean period எல்லாரையும் அஃப்ளிக்ட் பண்ணும், எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணும். பட் அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல பர்ஃபெக்ட் பேட்டிங் கண்டிஷன்ஸு, ரெண்டு அரை சதம், பியூட்டிஃபுல் ஆனார், நல்ல காம்ப்ளிமெண்ட் பண்ணார். யார்? Rohit Sharma காம்ப்ளிமெண்ட் பண்ணார். Rohit Sharma மாதிரி தாதா பிளேயர்லாம் வந்து எவ்வளோ எஃப்யூசிவாக ப்ரைஸ் பண்ணுறாங்க பாருங்க சுப்மன் கில்லோட பேட்டிங் ஸ்கில்ஸை. ஸோ அழகாக ஆடினாரு. முக்கியமான விஷயம், ரெண்டு மூணு பிளேயர் நல்ல ஃபார்மில் வந்தது நல்ல செய்தி. Axar ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க லேட்லி, மிடில் ஆர்டரில் ஒரு லெஃப்ட் ஹேண்டரை இறக்கி விடணுன்ற மாதிரி. ஸோ அவர் வந்து ரெண்டு இன்னிங்ஸாக அடிக்கிறது நல்ல செய்தி தான். என்னன்னா KL Rahul கொஞ்சம் அண்டர் குக்டாக இருக்காரு, கொஞ்சம் வீணாக போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் ஃப்ளோட் பண்ணி ஃப்ளோட் பண்ணி அவர் எல்லா டெஸ்ட் மேட்ச்லையும் சரி, ஒன் டே டி டுவெண்ட்டி எல்லாம் வீணாக்கப்படுறாருன்றது ரொம்ப குதர்க்கமாக நம்ம கிரிட்டிக்கலாக சொல்லணுன்ற மாதிரி.
வீணா ஆகுறாரா வீணா ஆக்கப்படுறாரா?
டீம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவரோட ரோல் அப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கட்டாயம் ஏற்படுத்திடுறாங்க. பட் அதுக்கும் அப்பாற்பட்டு அவர் கீப்பிங் ஸ்கில்ஸ் இருக்கிறதுனால இல்லை, டீம் அன்னைக்கு காத்தால அன்னைக்கு மத்தியானம் இன்னைக்கு சுச்சுவேஷன்ல யார் போடுறாங்க, யார் இறக்கி விட்டா வசதி அப்படின்ற மாதிரி ஸ்பான்டேனியஸாக இன்ஸ்டன்டேனியஸாக எடுக்கிற டிசிஷன் தானே.
அதான் இது இது அவங்க உருவாக்குறது தானே.
ஸோ அதில் இவர் அஃப்ளிக்டட் பார்ட்டி. பட் ஆனால் அங்கே தான் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் நாளைக்கு அவர் நார்மல் ரோலே ஃபைவ் ஓ சிக்ஸோ கிடைக்கிறதுனா அந்த ப்ரெஷரில் எப்படி கோப்பப் பண்ணி ஆடுறாரு, எந்த மாதிரி கேம் டைமை மிஸ் பண்ண போறாரு, எப்படி இந்த மாதிரி ஃபெயிலியர்ஸ் அவர் மைண்டு இல்லை பூந்து பிசாசோ பூதத்தை கலப்பி விடுறதோ இதெல்லாம் தான் செய்தி. பட் அவர் டீம் மேனேஜ்மெண்ட்டோட ஃபெய்த்தை என்ஜாய் பண்றாரு, சந்தேகமே கிடையாது.
ஏன்னா கடைசி ஒரு அஞ்சாறு இன்னிங்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா விஜிடியில் கூட ஓப்பனிங் பண்ணாரு. அதுக்கப்புறம் Rohit வந்தோன்னே ஒன் டவுன் இறக்கினாங்க. அகைன் அப்புறம் திருப்பியும் அவர் ஓப்பனிங் இறக்கினாங்க. இப்போ பார்த்தோன்னா ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டவுனில் இறக்கி விட்றாங்க. இது மாதிரி ஷஃபிள் பண்ணிட்டே இருக்கும்போது மென்டலாக அவர் அஃபெக்ட் ஆக மாட்டாரா?
கண்டிப்பா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகாம இருப்பான்னு சொன்னா போய் தான். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு தான் கரேஜ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா it is not absence of fear, it is mastery of ஃபியர்னுவான். அதே மாதிரி கரேஜ் யாருக்கு இருக்குன்னா பயமே இல்லைன்றது கரேஜியஸ் இல்லை. பயம்ன்றது புலி கரைக்கிறது டெண்டுல்கர்லேருந்து பிராட்மன்லேருந்து லாராலேருந்து எல்லாருக்கும் புலி கரைக்கும். அந்த பயத்தை எப்படி போக்கு பண்றீங்க, எப்படி அதை கடந்து வரீங்க, எந்த மாதிரி நீங்க பாசிட்டிவா உங்களை ரீஇன்ஃபோர்ஸ் பண்றீங்க, தாட்ஸை கொடுக்குறீங்க, அதில் தான் முக்கியமான விஷயம். அவர் எந்த மாதிரி ஈகோ சிஸ்டம்ல இருக்காரு, அவர்கிட்ட சப்போர்ட் கேஸ்ட் Gambhir ஓ Rohit Sharma வோ Virat Kohli லாம் எப்படி இவரை மோட்டிவேட் பண்றாங்க. ஓகே, ஒரு ரெண்டு ஃபெயிலியர் ஆனாலும் உங்க மேல எனக்கு எபிலிட்டியில கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் வந்து இருமாப்பு இல்லாம நெக்ஸ்ட் மார்னிங் நெட்ஸ்லயோ என்னவோ லட்ச பால் அடிச்சுனே இருக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் ட்ரிவன் தான். ஸோ இவரும் பாசிட்டிவா ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணினே இருக்கணும். ஸோ டெஃபினட்டாக கொஞ்சம் ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு தாக்கம் இருக்கும். பட் அதை தாண்டி வருது தான். அந்த மாதிரி சக்ஸஸ் என்ஜாய் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அது ஒரு சக்ஸஸ் வந்து டேஸ்டியாக ஸ்வீட்டராக இருக்கும். So Rohit K L Rahul quality player தான், டெஃபினட்டாக அவர் மேலே ஒரு சந்தேகமே கிடையாது எனக்கு.
இப்போ ஒரு KL Rahul வந்து பியூர் விக்கெட் கீப்பராக தான் யூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு ரிஷப் பண்டே யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல. அந்த இடத்துல ஒரு லெஃப்ட் ஹேண்டரும் கிடைக்கிறாங்க உங்களுக்கு.
எவ்வளோ லெஃப்ட் ஹேண்டரை வச்சுக்க போறீங்க? திருப்பி நீங்கள் நாளைக்கு வாஷிங்டன் சுந்தர் கூட ஆடலாம், ஜடேஜா இருக்காரு, Axar பட்டேல் இருக்காரு, ஒரே அடி அப்புறம் லெஃப்ட் ஹேண்டர் இருக்கான்னு சொல்லிட்டு ரைட் ஹேண்டர். ஸோ இது வந்து ஒரு டீம் ஒரு பிளேயர். நம்ம தான் தோனியோட கல்ச்சர் இது வருஷக்கணக்காக நம்ம பார்க்குறோம். டூ தௌசண்ட் நைன் டென் லெவன்லேருந்து பார்த்துன்னு இருக்கோம். ஒரு பிளேயர் எடுத்தானா அவர் இன்வெஸ்ட் பண்ணுறார், ஃபெய்த் கொடு வச்சுட்டு எடுக்கிறார். Rohit Sharma எவ்வளோ ரெப்பிட்டேட்டிவ் ஃபெயிலியர், தோனி அவர் மேலே இன்வெஸ்ட் பண்ணது என்ன, அஸ்வின் மேலே பேக்கப் பண்ணது என்ன, எவ்வளோ பிளேயர்ஸை பேக் பண்ணி ஒரு மாதிரி குவாலிட்டி பிளேயர்ஸாக இப்போ எடுத்துன்னு வந்திருக்காருன்னு தெரியும். பட் இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டும் அதே மாதிரி லெகசி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ டெஃபினட்டாக KL Rahul உக்கு வந்து ஆட்டம் க்ளோஸ் அது இதுன்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது, டெஃபினட்டாக கிடையாது. அவர் ஒரு குவாலிட்டி பிளேயர். ஏன்னா மிடில் ஆர்டர்லையும் ஆடி அடிச்சிருக்கார் இல்லையா இமீடியட் பாஸ்ட்ல.
அடிச்சிருக்காரு. ஏன்னா இப்போ KL Rahul ஐ பொறுத்த வரைக்கும் இறங்கினோட பெரிய ஷாட்டுக்கு போறக்கூடிய பிளேயர் கிடையாது அவர். கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர்.
கரெக்ட்.
இப்போ Axar பட்டேலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் இறங்கினோடனே கொஞ்சம் ஷார்ட்ஸுக்கு போற பிளேயர்.
இல்லை, அது சுச்சுவேஷன் டிமாண்ட் பண்ணால் காட்டுவார். முக்கியமான விஷயம் ஒவ்வொருத்தர் பிளேயரோட அவங்கவுங்க ஸ்ட்ரென்த்ஸுக்கு தான் ஆடுவாங்க. ஸோ இவருக்கு என்ன நேச்சுரல் ஸ்ட்ரென்த்தோ, இழுத்து அடிக்கணும் கனாபனான்னு தூரத்துக்கு அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இவருக்கு அந்த இவர் is endowed with that velvety timing. யாரு KL Rahul அழகா டைம் பண்ணி அந்த அவுட் ஃபீல்டு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா அதை நம்பி ஆடுற பிளேயர்.
K
ஸோ இழுத்து இழுத்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை, பயங்கர ஃபிளாம்போயண்ட்டாக இறங்கி இறங்கி சுற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவர் குவாலிட்டி பிளேயர் தான், அவருக்கு ஒரு ரோல் இருக்கு, அந்த ரோலை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாருன்னு. அப்புறம் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் என்னன்னா, Axar வந்து லெஃப்ட் ஹேண்டர்னால கொஞ்சம் வந்து போலர் யார் போடுறாங்க அந்த எண்டில், லெஃப்ட் ஆர்மர் போடுறாரா, ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் போடுறாங்க, லெக் ஸ்பின்னர் போடுறாங்களா, இந்த மாதிரி சமாச்சாரம் தான் முக்கியமான விஷயம் நிர்ணயிக்கும்.
லெஃப்ட்
இது ரஷீது போடுறச்ச ஒரு அவுட் சைடு எட்ஜ் தாண்டி ஒரு பந்து போடுதுன்னா பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் வல்னரபிலிட்டி ஜாஸ்தி. ஏன்னா அவுட் சைடு எட்ஜை நீங்கள் கவர் பண்ண முடியாது, பந்து ஸ்பின்னிங் அக்ராஸ் the பாடி. அதே லெஃப்ட் ஹேண்டருக்கு போனால் இன்டு the பாடி, உங்களுக்கு body second line of defence இருக்கு. நீங்கள் பேட்லேயே பந்து படலைனாலும் பாடியில பட்டுரும், ஆனாலும் நீங்கள் போல்ட் ஆக மாட்டீங்க, எல்பிடபிள்யூ ஆக மாட்டீங்க. ஸோ அதுதான் மெரிட். அதுக்கு தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்பவுமே லெக் ஸ்பின்னர் போட்டால் லெஃப்ட் ஹேண்டர் இறக்கி விடும். ஸோ சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சக்கரத்துக்குள்ள ஒரு சின்ன சக்கரம் இருக்க மாதிரி ஒரு ஒரு பசில், ஒரு கேம் சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணினே இருக்கணும் டீம் மேனேஜ்மெண்ட். அது கெட்டிக்காரத்தனமாக தான் பண்ணியிருக்காங்க.
KL Rahul நல்ல ஸ்பின்னர் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தானே.
மெயினாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்டர் எடுக்கணுமேனு எடுக்கிறது தான் வந்து ஒரு மாதிரி வந்து அது ஒரு என்னன்னு சொல்றதுன்னா ஒரு மாதிரி சந்தேகம் வரும். ஸோ அப்படி ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல, ஒரு அது ஒரு டாக்டிக்கல் பிளாய் தான், எப்படி ரஷீதை கவுண்டர் பண்ணணுன்ற டாக்டிக்கல் பிளாய் தான். அதுக்கு அப்பாற்பட்டு Axar நல்லா ஆடின்னு இருக்காரு. ஸோ ப்ரீவியஸ் கேம்லேயும் அரைசர் தான் அடிச்சிருக்காரு வைட்டல் ஸ்டேஜில். ஸோ ஒரு பேட்ஸ்மேன் யார் நல்ல ரெட் ஹார்ட்டாக நல்லா ஆடுறாங்களோ அவங்களுக்கு நிறைய சான்சஸ் கொடுக்கணுன்றது ஒரு கட்டாயம் இருக்குது மனசில். அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் பேட்டிங்கே ஆடுறச்சு கூட பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஓப்பனிங் ஸ்டாண்டு நம்ம பென் டக்கெட்டும் அவர் Salt டும், டக்கெட் அந்த இன்டர்வியூவில் சொல்கிறாரு பாருங்க, அவர் அறுபது ரன் அடிச்சிருக்காரு, Salt இருபத்தாறு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஆனால் சால்ட்டை பற்றி அவ்வளோ அட்டகாசமாக உயர்த்தி பேசுறாரு. ஏன்னா ஃபெலோ ப்ரொஃபஷனல் அவன், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ஓப்பனிங் ஆட ஆரம்பிச்சிருக்கோம், ஆனால் நான் நல்லா ஆடிக்கிறத பார்த்து அவர் எனக்கு சான்ஸ் நிறைய கொடுத்தாரு. ஆனால் அவர் இமீடியட் ஃபார்ம் நல்லா இருந்திருக்கு சால்ட்டுக்கு. ஆனால் அதுக்கும் அப்பாற்பட்டு யார் நல்லா ஆடுறா அப்போ சக்திக்கு அந்த க்ஷணத்தில் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு ஸ்ட்ரைக் எனக்கு கொடுத்தாருன்றது வந்து இவர் இருபத்தாறு ரன் அடிச்ச பிளேயர் வந்து இவர் அறுபது எழுபது ரன் அடிச்ச பிளேயர் தாராளமாக புகழ்ந்து பாடுறாரு. ஸோ என்ன கான்டெக்ட்ல சொல்றேன்னா, யார் ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்காங்களோ, ஹிட்டிங் ஃபார்ம்ல இருக்காங்க, அவங்களுக்கு தான் நிறைய சான்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு நான் சொன்ன அந்த டாக்டிக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ இந்த ரெண்டு ஓடிஐல பாத்தீங்கன்னா மூணு புது பிளேயரை எடுத்துட்டு வந்திருக்காங்க டீம்ல. தேர்ட் ஓடிஐல என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும்?
மேபி ஹர்ஷ்தீப்பை ட்ரை பண்ணலாமா என்னன்றது தெரியல. ஏன்னா சாம்பியன் ஸ்குவாட்ல ஏற்கனவே இருக்காரு. ஸோ அவர் ப்ராபப்ளி ஆடலாம். ஷமிக்கு maybe two games in row கொடுத்தனால மேபி கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பெரிய ஒரு மூணு நாலு கேம் வருது, டுவெண்ட்டியத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நினைக்கிறேன் சாம்பியன். ஸோ லைனாக நைன்டீன்த்லேருந்து லைனாக ஒரு உங்களுக்கு வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான், நியூசிலாண்டோட மூணு மேட்ச் இருக்குது, பத்து பன்னெண்டு நாளில் இருக்குது.
நைன்டீன்
ஸோ மேபி ஷமிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். சுந்தர் ஒன்றும் பார்க்கவே இல்லை, ஒரு சின்ன கடுகத்தன வரி கூட இருக்குது. ஏன்னா பும்ரா ஒன்றும் ஃபிட்னஸ் ஒன்றும் கிளாரிட்டி இல்லை, தேர்ட் கேம் ஆட போகிறான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ராணாவை ரெண்டு கேம் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ராணாவை கூட தேர்ட் கேம் அவர் ஒரிஜினல் பார்ட்டியில் இல்லை. ஸோ அந்த கிளாரிட்டி ஒன்றும் எமர்ஜ் ஆகலை. ஸோ ராணா ஆட போகிறாரா, இல்லை ராணாவுக்கு பதில் இன்னொரு ஹர்ஷ்தீப் வர போகிறா, இல்லை சாமிக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்க போகிறா, இல்லைன்னா ஒருவேளை பும்ரா அன்ஃபிட்டுனா ஒருவேளை ராணாவோட போலிங் எந்த அளவுக்கு க்ளோஸாக பார்த்துருக்காங்க, சிராஜ் எடுத்துன்னு போக போகிறாங்களா, இல்லைன்னா வாஷிங்டனுக்கு பதிலாக வருண் வர போறாரா? ஸோ இந்த நெரடல்லாம் டெஃபினட்டா I think so team management இன்னைக்கு நம்ம பேச பேச ஈஸ்வர் டெஃபினட்டா I think they would decided நினைக்கிறேன். நாளானி கேமை பார்த்து எவனா அடிக்கிறானா அவனை வந்து ஒரு நைஃப் எட்ஜில் வச்சு அன்னைக்கு பர்ஃபார்மன்ஸை நம்பி ஒரு இன்டர்நேஷ்னல் கால் அப்போ ரீகாலோ ஓ அப்படிலாம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். As we speak the team management இந்த ரெண்டு கேமை பார்த்த ஒரு சாம்பிள் ஒரு சைஸை வச்சுட்டு டெஃபினட்டாக I think they would decided. முக்கியமான விஷயம் பும்ரா மேலே அந்த ஃபிட்னஸ் கிளாரிட்டி புங் பெங்களூர் போயிருக்காருன்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. ஸோ அந்த அந்த செய்தியை வர வச்சுட்டு ஒரு பிக் கால் தான் அது டெஃபினட்டாக.
இப்போ பெங்களூர்ல ஒரு டெஸ்ட் ரிசல்ட் வந்து பாசிட்டிவா அமைஞ்சிருச்சு அப்படின்னா பும்ரா தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்மா, டெஃபினட்டாக பும்ரா இருந்தானா ஃபர்ஸ்ட் பும்ரா தான் ஆப்வியஸ்லி, ராணா இருக்க போகிறதில்ல. இன்னொன்று வருண், நம்ம ஊர் பையன் வருண் எடுத்துன்னு போயிட்டு நேத்திக்கு அந்த ஒரு கேம் ஆடி இருக்காரு, ஒன் ஃபார் ஃபிஃப்டி யார்டு கொடுத்துருக்காரு, டென் ஓவர்ஸ் போட்டிருக்காரு. ஓகே, பயங்கர அட்டகாசமான success, five for three for four for அப்படிலாம் எடுக்கலைனாலும் அந்த சர்ஃபேஸ் அந்த கான்டெக்ட் ஆஃப் the கேமில் தான் நீங்கள் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கேம் என்னதான் இருந்தாலும் ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும், அது ஒரு பேட்டிங் பியூட்டி வேற, சின்ன பவுண்டரிஸ் வேற. ஸோ என்டையர் பிக்சரில் தான் ஒரு பிளேயரை அசஸ் பண்ணுவாங்க தவிர ஒரு பிளேயர் ஒரு பிளேயர் வந்து என்னைக்கு ஃபெயிலியர் என்டியூர் பண்ணுறானோ அன்னைக்கு அந்த பிளேயரை வந்து நீங்கள் ஜட்ஜே பண்ணக்கூடாது.
ஏன்னா
என்னைக்கு அவன் ஹை பாயிண்ட் நல்லா பண்ணா என்ன அட்டகாசமா அவனுக்கு பண்ண வாய்ப்பு இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்கு, அதுதான் பார்ப்பாங்க தவிர என்னைக்கா ஒரு பிளேயர் ஜீரோ அவுட் ஆகிறான், நிறைய ரன்னு கொடுக்குறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு அவன் கழுத்துல கத்தி வச்சு அவனை நீக்கிறதுன்றது ஜென்ரலாக அப்படி யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ வருண் நேத்திக்கு ஓகே எக்ஸ்ட்ராடினரி டே இல்லைனாலும் ஒரு ஹாஃப் டீசன்ட் டே, ஆவரேஜ் டேன்னால ஸோ அது ஓகே, அது பாசபிள் தான் நினச்சிட்டு நாளான்னைக்கு கேமும் ஆட தான் போறாரு டெஃபினட்டாக.
வருணை உள்ள எடுத்துட்டு வராங்க அப்படின்னா வாஷியை தான் வந்து டிராப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எவ்வளோ ஸ்பின்னர் எடுத்துன்னு போக போறீங்க? துபாய் பிச் ஒன்றும் பர்டிகுலராக ஸ்பின்னெல்லாம் ஒன்றும் பெருசாக ஃபேவர் பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்சு. ஐபிஎல்லை வச்சு எதுவும் ஸ்பின்னு கின்னு டேர்னை வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா டுவெண்ட்டி ஓவர் த்ராஷ், நாற்பது ஓவரில் ஒன்றும் பெருசாக பிச்சு மாற போதில்ல. நம்ம ஐபிஎல் ஃபோர்டீன் அங்கே கண்டக்ட் பண்ணிருக்காங்க, நைன்டீன் டுவெண்ட்டி கோவிட் பீரியட்ல நம்ம அங்கே ஆடி இருக்கோம் யூஏஇயில். அப்படி இருக்கச்சும் ஒன்றும் அந்த கிரவுண்ட்ஸில் ஒன்றும் பெருசாக டேர்னுக்குன்னு ஒன்றும் ஸ்பைட்ஃபுல் பவுன்ஸ் கிவுன்ஸ்லாம் ஒன்றும் கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதுக்கும் அப்பாற்பட்டு டீமில் வந்து நாலு ஸ்பின்னர் ஏற்கனவே இருக்காங்க. அப்புறம் வருண் வேற வச்சுன்னு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் பேஸ் கொஞ்சம் பும்ரா இல்லாததுனால பேஸ் அட்டாக் ஒரு மாதிரி வாப்லியா இருக்குது. ஏன்னா ஷாமியும் இப்போதான் வராரு, கம்பேக் வராரு. ஹர்ஷ்தீப் நீங்க சொன்ன மாதிரி நிறைய கேம் ஆடல, ஒன் டேல இறக்கி விட்டுருக்காங்க. சிராஜ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், ஒன் டேல நிறைய எடுத்த பிளேயர் இப்போ நீக்கியிருக்காங்க டீமை விட்டு. So Rana of course eager young debutant, இப்போதான் வந்து அந்த லெவலுக்குள்ளேயே வராரு. நான் நினைக்கிறேன் பேஸ்ல நிறைய டிங்கர் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்பின்னை பொறுத்தவரை ஜடேஜா குவாலிட்டியாக போடுற ஒரு காயின்ல போட்டு அடிச்சு கீஷன் இருக்காரு, மேட்ச் மேட்ச் விக்கெட் எடுத்துனே இருக்காரு. Axar நான் சொன்ன மாதிரி பேட்டிங் இருக்கு, போலிங்லேயும் ஒரு ரோல் பிளே பண்றாரு. வாஷியா வருணா இல்லை குல்தீப் ஒரு மிஸ்ட்ரி இருக்காரு. ஸோ குல்தீப்புக்கோ இவ்வளோ வருஷமா இருக்காரு, அவரை எடுத்துட்டு வந்து திருப்பி எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி பண்ணுவாங்களே தவிர வாஷி ஆடாததுனால மேபி ஒரு ஒரு சென்னை பிளேயர் இன்னொரு சென்னை பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணலாமோன்னு ஒரு நரடல், ஒரு சந்தேகம் இருக்கு டெஃபினட்டா.
இங்கிலாந்துல வந்து நிறையா ஃபர்ஸ்ட் ஓடிஐக்கும் செகண்ட் ஓடிஐக்கும் நிறையா சேஞ்சஸ் இருந்தது. பேஸ் அட்டாக் கொஞ்சம் நிறையாவே சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
பேட்டிங்ல கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அடிச்சு கொளுத்துற மாதிரி அந்த அப்ரோச்சே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அல்ட்ரா அக்ரெசிவ் அப்ரோச். நேற்று ரூட் வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி அவர் டீம்மேட்டை அழகாக ஷெப்பர்ட் பண்ணி போகிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு அப்பாற்பட்டு டக்கெட்டோட ஒரு சுமாரான ஷார்ட் எக்ஸிக்யூஷன் நல்ல செட்டில் ஆகிட்டு ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடிக்கிற சமயத்தில் அறுபது ஐம்பதுன்றது இந்த மாதிரி பேட்டிங் பியூட்டியில் இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸில் இந்த மாதிரி அவுட்ஃபீல்டு, சின்ன அவுட்ஃபீல்டில் ஹிஸ்டாரிக்கலாக நிறைய ரன் ப்ரொடியூஸ் பண்ணுற கட்டாக் மாதிரி ஒரு அக்கேஷனில் வென்யூவில் வந்து ஒரு ரொம்ப ஐம்பது ரன் பிலோ பார் ஸ்கோர் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஈவன் ரூட்டே கூட குவாலிட்டி பிளேயரு பார்த்தீங்கன்னா அந்த இன்சைட் அவுட் ஷாட் பார்த்தீங்கன்னா அது இழுத்து அடிச்சிருக்கலாம், என்னமோ டைம் பண்ணி அந்த ஃபீல்டை சரியாக நிர்ணயிக்காம ஆடி அடிச்ச மாதிரி அடிச்சதுக்கப்புறம் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு ரியாக்ஷனு. ஸோ இதெல்லாம் டைனி லேப்ஸ் இன் கான்சன்ட்ரேஷன். அந்த வந்து ஒரு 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 தாகம் இல்லை, ஒரு பிக் இன்னிங்ஸ் ஆடி ஒரு நூற்றி இருபது நேற்று Rohit ஆடின மாதிரி இன்னிங்ஸை யாராவது ஒருத்தர் ரெப்ளிகேட் பண்ணியிருந்தா அவரை சுற்றி ஒரு ரெண்டு பார்ட்னர்ஷிப் வந்திருக்கலாம். அதே மாதிரி மிடில் ஆர்டரில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜடேஜாக்கு இப்போ தான் ஸ்பெல்லு முடிய போகிறதுன்ற சமயம் போயிட்டு அந்த ஒரு ஜேமி ஓவர்டன் போயிட்டு கனாபனான்னு ஒரு ஸ்லாக் அடிக்க போய் அவுட்டு, மூக்கு மேலே கலப்பி விட்டு அவுட்டு. ஸோ அதெல்லாம் tiny tiny lack of game awareness. அந்த அந்த டைனி கிரிட்டிக்கல் மூமெண்ட்ஸை யார் நல்லா ஆடுறாங்க, அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக நிறைய பூ கோக்குற மாதிரி கோர்த்து நிறைய வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் மேட்ச் வின் பண்ணுவாங்க ஜென்ரலாக.
ஏன்னா இந்தியன் பிச் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னு தான் ரொம்ப எடுபடும். இங்க அவங்க வந்து சீமரை தான் அதிகமா நம்பி எடுத்துட்டு போறாங்க. ஸ்பின் யூனிட்ல பாத்தீங்கன்னா ஆதில் ரஷீத் மட்டும்தான் மெயின் ஸ்பின்னரா இருக்காரு. பார்ட் டைமா தான் லைம் லிவிங்ஸ்டோன் போறாரு. Joe Root போட்டாரு, கடைசியா ஒரு ஒரு ஓவர் தான் போட்டாரு. ஏன் அவங்க ஸ்பின்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இந்த மாதிரி போலர்ஸ் எல்லாம் ஸ்பின்னு சொல்றது ரொம்ப ஜென்ரஸாக நீங்கள் வந்து அவரை ஸ்பின்னுக்குன்னு பெரிய ஸ்பின்னில் போலர்னு சொல்லலாம். ப்ராட் டெஃபினேஷனில் போலர் தவிர ஸ்பின்னுன்றது காற்றுல வந்து அந்த ரெவல்யூஷன் ஜுஸ்ஸுன்னு திருகணும், சத்தம் வரணும், அதுக்கப்புறம் பட்டு சர்ஃபேஸில் பட்டு டேர்ன் ஆகணும். ஸோ நேற்று இது மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸில் ஸ்பின் பண்ணி டேர்ன் பண்ணுறதுன்னு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில்ஸ் வேணும். ரிஸ்ட் ஸ்பின்னுக்கு ஜென்ரலாகவே கிளாஸ்லேயே கூட ரிஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வச்சுட்டு அதை போடுறதுன்றது தனி ஆர்ட்டு. பட் இங்கிலாந்து அந்த கோல்டு கண்டிஷன்ஸில் அந்த மாதிரி பிளேயர்ஸை ப்ரீடே பண்ண முடியாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் எட்டு ஒம்பது மாதம் பயங்கர குளிர். ஸோ ரிஸ்டெல்லாம் உங்களுக்கு சப்புலாக தொலை தொலைன்னு இருக்கணும், அப்போ தான் நீங்கள் ரிஸ்ட் ஸ்பின்னே போட முடியும். அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ப்ரீடிங் கிரவுண்டே கிடையாது இங்கிலாந்தில். ட்ரெடிஷ்னலாக நீங்கள் வருஷக்கணக்காக பார்த்தாங்கன்னா இங்கிலாந்தில் பெருசாக ரெஸ்ட் ஸ்பின்னே வரமாட்டான், நிறைய வந்து ஃபிங்கர் ஸ்பின் தான் வருவான். ஸோ அதுக்கப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி இந்த சர்ஃபேஸு அவங்களுக்கு ஜென்ரலாகவே என்ன ஏதோ சொல்லுவாங்கல்ல, தமிழில் சொல்லுவாங்க, இதில் இதில் இருந்தால் தான் ஆப்பேல வரும் ஏதோ சொல்லுவாங்கல்ல, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பேல வரும்னு சொல்கிற மாதிரி அவனுக்கு அந்த ஸ்டாக்கே இல்லையே.
சட்டியில இருந்தா தான் ஆப்பையில.
ரீஹான் அஹமட கொஞ்சம் க்ரூம் பண்ணுறாங்க, அவர் நரிஷ் பண்ணுறாங்க இந்த டூரை பார்த்து லேர்னிங் கர்வ் மாதிரி. பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக அதை ஒரு கபர்டு கொஞ்சம் மோர் ஆர்லெஸ் பேர் தான், இந்தியா மாதிரி கிடையாது. இந்தியா வந்து எம்பாரஸ்மெண்ட் ஆஃப் ரிச்சஸ், எந்த ரெண்டு போலர் எடுக்கணும், எந்த மூணு போலர் எடுக்கணும்னு கேப்டனும் கோச்சுக்கும் ஒரு தலைவலி இருக்குது. அந்த மாதிரி தலைவலி அவங்களுக்கு இல்லை. அதுக்கு அப்பாற்பட்டு வந்து இங்கிலாந்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த இங்கிலீஷ் கண்டிஷன், அந்த கோல்டு கண்டிஷன்ஸில் பாடி வந்து ஓடி ஓடி வந்தால் தான் பாடி வார்ம் ஆகும். அப்படின்னா அப்போ ஏற்பட்ட குளிர் அந்த ஊரில் எப்போ பார்த்தாலும் ஏப்ரல் மேலே நடுங்கிடும், ரெண்டு மூணு ஸ்வெட்டரை போடணும். ஸோ ஓடி வந்து போட்டால் அந்த சீம் போலிங் அந்த கண்டிஷன்ஸ் ஆஃபர் பண்ணும், அது சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால சின்ன பசங்கள்லேருந்தே எல்லாமே சீமராக ஃபாஸ்ட் போலராக தான் அது அந்த கண்டிஷன்ஸே அவங்கள க்ரூம் பண்ணி நரிஷ் பண்ணி விடும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த air speed maybe English players maybe அந்த ட்வீக்கருன்ற பாருங்க, அந்த பந்தை ஒரு திருகி விடுறது, ஸ்லோயர் ஒன் போடுறது, அதெல்லாம் பண்ணி மேபி பேட்ஸ்மேனை டிஃபீட் பண்ணலாம். அந்த இன்டென்ஷன்ஸை அடிக்கிற இன்டென்ஷன்ஸை மேபி அதில் ஒன் டைமென்ஷனலாக ஒரு ஸ்லோ பிச்சில் கண்ணாபின்னான்னு மோது மோதுன்னு மோத போய் ரொபோட்டிக்காக ஒரு போலிங் மிஷின்லேருந்து ப பந்து வந்து ஐடியல் ஸ்பீடில் Rohit Sharma வுக்கு வந்துட்டு, அதுக்கு அப்பாற்பட்டு Rohit தும் கிரெடிட் எதுவுமே எடுக்கக்கூடாது. சுமார் போலிங் அடிச்சார் அப்படி இப்படின்லாம் கிடையாது, நல்ல போலிங் அட்டாக் தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் பேட் ஃபார்மில் இருக்கிறச்சே யார் போட்டாலுமே அவர் மாதிரி பூதாகரமாக தான் தெரியும். அதுக்கு அப்பாற்பட்டு அட்டகாசமாக ஆடி அவங்கள அடிச்சு சாய்ச்சிட்டார் Rohit.
தேர்ட் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்கா? ஏதாவது ஃபைட் பேக் கொடுப்பாங்களா அவங்க?
இதே தான் நம்ம டி டுவெண்ட்டிலையும் பார்த்தோம். நம்ம த்ரீ டூ வருமா, எக்ஸைட்டிங்காக இருக்குமா, சீரீஸ் அடிச்சு வின் பண்ணிட்டாங்க. நரேந்திர மோடி ஸ்டேடியம்ன்றது ஹியூஜ் ஹண்ட்ரட் தௌசண்ட் கெப்பாசிட்டி இருக்கு.
ஏன்னா அவங்க இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இதே டீம் தான் வந்து சிடி ஸ்குவாட்லையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே டீம் தான் போக போகுது.
கரெக்டு,
பெரும் தோல்வியிலேருந்து போகும்போது அது கான்ஃபிடென்ட்டை குறைக்காதா?
கண்டிப்பாக குறைக்கும். குறைக்காதுன்னு சொன்னால் அது பொய்ன்னு தான் அர்த்தம். ஏன்னா அது வந்து இந்த இந்த கேம்ஸை ஷெட்யூல் பண்ணதே இது ஐடியல் ப்ராக்டிஸ்ன்ற மாதிரி. But having said that, bilateral வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு டூ ஆர் டை கிடையாது. உங்களுக்கு ஒரு கேம் அடிப்பட்டால் கூட நீங்கள் வரீங்க, அந்த சீரீஸ்குள்ளே வரீங்க. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது அதை பார்க்கறதுல. பட் இது சாம்பியன்ஸ் ட்ராஃபின்றது டூ ஆர் டை. ஏன்னா ஒரு கேம், அந்த கேம் ஆட்டம் க்ளோஸ்னால் திருப்பி நான் இன்னொரு வாட்டி ஆடுறேன் அது இதெல்லாம் கிடையாது. ஸோ அது ஒரு அந்த கான்டெக்ஸ்ட், அந்த எனார்மிட்டி, அந்த ப்ரெஷர் அதெல்லாமே வேறு தான் டெஃபினட்டாக. ஸோ இங்கிலாந்துக்கு அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி பார்க்குறாங்க. டெஃபினட்டாக சாம்பியன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வின் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு நாலு பிளேயர் கலெக்டிவாக நல்லா ஆடணும், ஃபயர் பண்ணணும், ஃபார்முக்கு வரணும். ஸோ அந்த ஒரு முயற்சியில் டெஃபினட்டாக இப்போ ரூட் வந்திருக்காரு. ஸோ இன்னொரு ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு ரூட் இந்த பண்ண மிஸ்டேக்கை தவிர்த்து ஒரு நூறு அடிச்சு, டக்கெட் நூறு அடிச்சோ, இல்லைன்னா Salt நல்லா ஆடி, Buttler பார்த்தீங்கன்னா இன் அண்ட் அவுட்டுன்ற மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படின்னு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக கெட்டிங் இன் அண்ட் கெட்டிங் அவுட்டுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்ட் பண்ணலாம். ஓவர் டன். ஸோ இன்னும் நிறைய பிளேயர்ஸ்க்கும் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சு டெஃபினட் டீமை ஹெல்ப் பண்ணி வின் பண்ணான்னா டெஃபினெட்லி ஃபென்டாஸ்டிக். ஏன்னா அது இன்டர்நேஷ்னல் பிக்சர். அதுக்கும் அப்பாற்பட்டு அவங்களுக்கு தெரியும் இது ஒரு இதை வந்து அவங்க ஐடியலாக வந்து அந்த கரெக்டான சவுண்ட் பைட்ஸும் கொடுத்துருவாங்க அவங்களும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஓகே, இதை கடந்து போயிடலாம், நிறைய பேக்கேஜ் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. உதையே பட்டாலும் த்ரீ ஜீரோ இருந்தாலும் நல்ல லேர்னிங், ஓகே ஐடென்டிக்கல் கண்டிஷன்ஸ் தான் நம்ம ஆட போகிறோம். பாகிஸ்தான், துபாய் கிபாய் இந்த மாதிரி ஏரியாலாம் இந்தியா மாதிரி தான் இருக்க போகிறது. ஸோ ஐடியல் ப்ராக்டிஸ் அப்படின்ற மாதிரி ப்ரொஃபஷனல் பிளேயர் வந்து கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ண தெரியணும், கெட்ட கனவை உதறி விட தெரியணும். நல்லா வந்து எந்த மெமரி வச்சுக்கணுமோ கன்வீனியன்ட் மெமரி அப்படின்னுவான், எது ஞாபகம் வச்சுக்கணுமோ அதுதான் வச்சுக்கணும், எது நமக்கு சிக்கலோ தாக்கலோ அதை உதறி விட தெரியணும். அது ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரோட மெச்சூரிட்டி, மென்டாலிட்டி, டீமோட ஈகோ சிஸ்டம் எப்படி அந்த மாதிரி பிளேயர்ஸை சப்போர்ட் பண்ணுறான்றது தான் முக்கியமான விஷயம்.
ஜாஸ் Buttler கேப்டன்சிலையும் நிறைய கேள்விகள் இருக்கு. தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா எட்டு மேட்ச்சு பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. எட்டு மேட்ச்ல கிட்டத்தட்ட ஏழு மேட்ச் வந்து தோத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
டாஸ் வின் பண்ணி செட்டிங் பண்ணலாம் சார், அவங்க
பண்ணலாம், பட் ட்ரை பண்ணுறாங்க. பட் இந்தியன் கண்டிஷன்ஸில் வந்து அவங்களுக்கு அது அதில் அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். They believe their batting has got the depth, runs on the போர்டுன்னுவான், ஒரு கிளீஷேல சொல்லுவான். ஸோ போர்டில் ரன்ஸ் போட்டிங்களா உங்களுக்கு அந்த ஆப்போனண்ட்டுக்கு அந்த சேசிங் ப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷர் பில்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திங்கிங் கூட இருக்கலாம்.
ப்ரெஷர் பில்ட் பண்ணலாம்.
பட் அவங்களுக்கு அந்த பிளான்ஸ் கொஞ்சம் ஒன்றும் ஃப்ரூஷனுக்கு வரல. Buttler உம் இப்போ தான் மறக்கக்கூடாது, ஒரு பெரிய இன்ஜுரிக்கு அப்புறம் இப்போ தான் வராரு. ஸோ அவர் ஒரு குவாலிட்டி பிளேயர், அவரோட டெக்னிக்கையோ குவாலிட்டியோ சஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொன்ன மாதிரி கெட்டிங் இன் அண்ட் கெட்டிங் அவுட்ன்ற மாதிரி அந்த தாகம் இல்லை, அந்த துரு பிடிச்சது தெரியறது, முப்பது நாற்பதுல அவுட் ஆகுது. அது வந்து அவர் குவாலிட்டி பிளேயர். ஸோ அவர் வந்து மிடில் ஆர்டரில் வேறு அவர் ஆடுறாரு, ஒரு நியூ ரோல் டீமோட இன்ட்ரெஸ்ட்டுக்கோசரம் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஓப்பனர்ஸ்க்கு ஒரு ஸ்பாட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒன் டேல மிடில் ஆர்டர் ஆடினா அது ஒரு நியூ சேலஞ்சு. பட் அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால டெஃபினட்டாக இங்கிலீஷ் இன்ட்ரெஸ்ட்டில் அவர் நல்லா ஆடுவார்ன்ற எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக இருக்குது, சந்தேகமே இல்லை.
பார்க்கலாம் சார். தேர்ட் ஓடிஐ வந்து இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்காக போராடுவாங்கன்னு நம்பலாம். இந்தியாவும் விடமாட்டாங்க. அவங்களும் கண்டிப்பாக இந்த சீரீஸை வந்து ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா Gambhir Rohit தலைமையில் இப்போ தான் ஒரு சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓடி எப்படி அமைய போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.